Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட்டு சீரீஸில் ஏழாவது டெஸ்ட்டு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுவரையும் டெஸ்ட்டு 6 வரையும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம், சரிங்களா? ஸோ ஆறாவது டெஸ்ட் வரையும் நீங்கள் எழுதி பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லி ஆஃப்டர்நூன், அதாவது மதியானம் பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ அதுக்குரிய லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி சிறுதுளி பெருவெள்ளம், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து கன்சிடர் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு அதில் தெளிவாகிக்கிட்டு அதில் டெஸ்ட் எழுதிக்கிட்டே போனீங்கன்னா தான் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் வந்து உங்களால் வந்து பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அதனால் டெய்லி 30 கொஸ்டின்ஸ் டெஸ்ட் எழுதுறீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 8லேருந்து 10 நிமிஷம் தான் ஆகும். தமிழுக்கு வந்து 10 நிமிஷம் ஆகும், ஜிகேக்கு வந்து அதே 8லேருந்து 10 நிமிஷம் தான் ஆகும், சரிங்களா? ஸோ இவ்வளோ நேரம் தான் நீங்கள் ஒதுக்கி டெய்லி வந்து டெஸ்ட் எழுதுறீங்க. ஸோ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வந்து எழுதுங்க, சரிங்களா? ஸோ 30 கொஸ்டின் ஏனோ தானோன்னு எழுதாமல் 30 கொஸ்டினுமே வந்து கரெக்டாக எழுதுகிறோமா அப்படின்றத மைண்ட் செட் பண்ணிவிட்டு கவனத்தோடு வந்து கொஸ்டினுக்குரிய ஆன்சர் வந்து எழுதுங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி டெஸ்ட் எழுதிட்டு 30 கொஸ்டின் வரையும் அட்டன் பண்ணிவிட்டு உங்கள் மார்க் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். கொஸ்டின் பார்க்கலாம். சிறந்த நூலகர்களுக்கு எவ்விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது? சிறந்த நூலகர்களுக்கு எந்த விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது? ஆன்சர் சி, சாரா அரங்கநாதன் விருது. ரெண்டாவது கொஸ்டின், வஉசி சென்னைக்கு செல்லும் போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? வஉசி சென்னைக்கு செல்லும் போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? ஆன்சர் ஏ, பாரதியாரை. மூணாவது கொஸ்டின், நின்றவர் கண்டு நடுங்கினாரே ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? நின்றவர் கண்டு நடுங்கினாரே ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் சி, கவிமணி தேசிக விநாயகனார். நாலாவது கொஸ்டின், வள்ளலார் சத்திய தர்மசாலையை தொடங்கிய இடம் ஏது? வள்ளலார் சத்திய தர்மசாலையை தொடங்கிய இடம் ஏது? Answer B, Vadalur. அஞ்சாவது கொஸ்டின், முடியரசனினுடைய இயற்பெயர் என்ன? முடியரசனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் துரைராசு. ஆறாவது கொஸ்டின், நெய்தல் நிலத்தில் வாழும் மக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர்? நெய்தல் நிலத்தில் வாழும் மக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் பரதவர், பரத்தியர். ஏழாவது கொஸ்டின், வினா எழுத்துக்கள் எவை? கீழே இருக்க அந்த 4 ஆப்ஷனில் வினா எழுத்துக்கள் எவை?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, ஏ, யா, ஆ, ஓ, ஏ. எட்டாவது கொஸ்டின், வீரகாவியம் என்ற நூலை எழுதியவர் யார்? வீரகாவியம் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer D Mudiyarasan. ஒன்பதாவது கொஸ்டின், நாட்டுப்புற இயலாய்வு என்னும் நூலை தொகுத்தவர் யார்? நாட்டுப்புற இயலாய்வு என்னும் நூலை தொகுத்தவர் யார்? ஆன்சர் சு சக்திவேல். 10வது கொஸ்டின், நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? ஆன்சர் மெய்யுணர்வு. 11வது கொஸ்டின், அமுத சுரபி முதலில் யாருடைய கையில் இருந்தது? அமுத சுரபி முதலில் யாருடைய கையில் இருந்தது? ஆன்சர் ஆபுத்திரன். 12வது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? கூற்று 1, மணிமேகலையின் முதல் காதை விழாவரை காதை, காலத்தை கணக்கிட்டு சொல்பவர் காலக்கணிதர், கொம்புகளில் கட்டப்படும் கொடி காலூன்று கொடி. இதில் எது சரி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூன்றுமே சரி. 13வது கொஸ்டின், கவிஞாயிறு என்ற அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யார்? கவிஞாயிறு என்ற அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யார்? Answer B Thara Bharathi. 14வது கொஸ்டின், புத்தர் எந்த மன்னனுக்கு உயிர் கொல்லாமை பற்றின அறிவுரை கூறினார்? புத்தர் எந்த மன்னனுக்கு உயிர் கொல்லாமை பற்றிய அறிவுரை கூறினார்? ஆன்சர் பிம்பிசாரர் மன்னனுக்கு. 15, தேசாந்திரி என்ற நூலை எழுதியவர் யார்? தேசாந்திரி என்ற நூலை எழுதியவர் யார்? Answer S Ramakrishnan. 16வது கொஸ்டின், இடுகுறி பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. கீழே இருக்க அந்த 4 ஆப்ஷனில் இடுகுறி பெயர் என்ன? ஆன்சர் மூன்றுமே சரி. மண், மரம், காற்று மூணுமே இடுகுறி பெயர். அடுத்த கொஸ்டின், திராவிட மொழிகளில் எந்த மொழியில் பால் காட்டும் விகுதிகள் இடம்பெறுவதில்லை? திராவிட மொழிகளில் எந்த மொழியில் பால் காட்டும் விகுதிகள் இடம்பெறுவதில்லை? ஆன்சர் மலையாளம். 18வது கொஸ்டின், பொதுவான ஆண்டு 12ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட ஆந்திர பாஷா பூஷணம் என்ற இலக்கணம் எந்த மொழியில் இயற்றப்பட்டது?
கிபி 12ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட ஆந்திர பாஷா பூஷணம் என்ற இலக்கணம் எந்த மொழியில் இயற்றப்பட்டது? ஆன்சர் தெலுங்கு. 19வது கொஸ்டின், தமிழ் நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer C N Chokkan. 20வது கொஸ்டின், செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை எது? செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை எது? ஆன்சர் செயப்பாட்டு வினை. 21வது கொஸ்டின், அப்துல் நேற்று வந்தான் இது எவ்வகை தொடர்? அப்துல் நேற்று வந்தான் என்பது எவ்வகை தொடர்? ஆன்சர் தன்வினை தொடர். 22, மூடு பனி என்பதன் இலக்கண குறிப்பு தருக. மூடு பனி என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் வினைத்தொகை. 23, திருத்தொண்டர் திருவந்தாதியை இயற்றியவர் யார்? திருத்தொண்டர் திருவந்தாதியை இயற்றியவர் யார்? ஆன்சர் நம்பியாண்டார் நம்பி. 24வது கொஸ்டின், மா என்பதன் பொருள் என்ன? மா என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் வண்டு. 25வது கொஸ்டின், பழமொழியை தேர்ந்தெடு. கடினமான செயலையும் விடாமுயற்சியுடன் செய்தால் வெற்றி பெற முடியும். இதற்கேற்ற பொருத்தமான பழமொழி எது? ஆன்சர் சி மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும் என்பது. 26வது கொஸ்டின், அதோ அந்த பறவை போல என்ற நூலின் ஆசிரியர் யார்? அதோ அந்த பறவை போல என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சா முகமது அலி. 27வது கொஸ்டின், தடக்கை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? தடக்கை என்பதன் இலக்கண ஆன்சர் உரிச்சொல் தொடர். 28வது கொஸ்டின், நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்காக பொருள் தேவைப்பட்டதால் இரும்பினால் செய்த பழைய வாளை அடகு வைத்தான் தலைவன் என்ற செய்தி இடம்பெற்றுள்ள நூல் ஏது? ஆன்சர் ஏ புறநானூறு. 29வது கொஸ்டின், காசி காண்டம் என்ற நூலை இயற்றியவர் யார்? காசி காண்டம் என்ற நூலை இயற்றியவர் யார்?
ஆன்சர் அதிவீரராம பாண்டியர். 30வது கொஸ்டின், கோபல்லபுரத்து மக்கள் என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது எந்த ஆண்டு கிடைத்தது? கோபல்லபுரத்து மக்கள் என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது எந்த ஆண்டு கிடைத்தது? ஆன்சர் 1991ஆம் ஆண்டு. இந்த வீடியோவில் வந்து தமிழில் டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் 7வது பார்ட்டில் இருக்கிறதா வந்து நம்ம பார்த்தோம். ஸோ ஆல்ரெடி 6 பார்ட் வரையும் டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டெய்லி மதியானம் உங்களுக்கு ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். அதே மாதிரி டெய்லி ஈவினிங் 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ இது ரெண்டு டெஸ்ட் கொஸ்டின்ஸுமே பார்த்தீங்கன்னா group-4 exam வரையுமே வந்து கண்டினியூ ஆகும். ஸோ டெய்லி ரெகுலராக டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணி உங்கள் மார்க் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.